ஹாய் மக்களே, நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த முழு கொலை இருக்குது நொங்கு. இதை வச்சு நம்ம நொங்கு பால் போட்டு சாப்பிட போகிறோம். வாங்க எப்படி செய்யறோம் பார்த்துருவோம். அதுக்கு ஃபஸ்ட் நொங்கு அப்புறம் உதுத்துருவோம். இப்போ நம்ம கண்ணு இருக்குன்னு வெட்ட போகிறோம். பாருங்க, இப்படி ஒரு கத்தியை வச்சுக்கிட்டு இந்த இடத்துல ஒரு இப்படி அறுத்துட்டோம்னா இந்த அறுபத்திலாம் நொங்கு. இப்படி அறுத்து இப்படி வச்சுக்கிறோம்.
இது ஃபோக்கஸ் ஆகுறது கண்டபடி ஃபோக்கஸ் ஆகுதுடா. போதும், கைக்கு ஃபோக்கஸ் ஆகுறது ஆட ஆட. இதை ஆஃப் பண்ணி வைக்கலாம் போலயே.
இந்த அளவுக்கு நம்ம வெட்டி எடுத்தால் தான் அதில் உள்ள அந்த சதையை மட்டும் தனியாக எடுக்க முடியும். அந்த அளவுக்கு வெட்டுறோம். மக்களே பாருங்கள், நம்ம எல்லாமே வெட்டி முடிச்சாச்சு. இங்க பாருங்கள், ஃப்ரெஷ்ஷான நொங்கு மூணு மூணு கன்று இருக்குது பாருங்கள். இந்த அளவு வெட்டி இருக்கோம். இப்போ நம்ம அதை என்ன பண்ணோம்னா, இதில் உள்ள கண்ணை மட்டும் தனித்தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டு போடணும். அது எப்படி மாத்திரம் பாருங்க, இப்படி ஒரு ஸ்பூன் இருக்குது பற்றிலாம், அந்த ஸ்பூன் அப்படி எடுத்துக்கோங்க. இதை வச்சுக்கிட்டு ஒரு சுற்று இப்படி சுற்றுனீங்கன்னா அப்படி வந்துடும் சதை மட்டும். வந்துருச்சு பாருங்க. பாருங்க, இதில் உள்ள ஃபுல்லாக எடுத்து முடிச்சாச்சு. எவ்வளோ க்ளீனாக எடுத்துக்கணும் பார்த்தீங்களா? சுத்து, இப்போ ரெண்டு சுற்று. மகளே பாருங்க, நம்ம இவ்வளோ நொங்கு எடுத்ததில் இவ்வளோ இது வந்திருக்கு. எம்புட்டு நொங்கு சதை மட்டும். இதை பூரா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிறோம். வாங்க எப்படி கட் பண்ணி பார்த்துருவோம். இதை கத்தி விட்டு லைட் லைட்டாக
போடா கொஞ்சம்.
ரெண்டு பால் பாக்கெட்டு, 10 ரூபா பால் பாக்கெட்டு, இது ரெண்டையும் பிச்சு ஊற்றிடுவோம். பீஸ் ஊற வச்சுருக்கோம் பாருங்க. யாருங்க இதை ஃபுல்லாக அதுக்குள்ள அள்ளி போட்டுக்கிறோம்.
இவருங்க முழு ஐஸ். இதை நம்ம உடைக்கணும் இப்போ.
சீனி எடுத்துட்டு
இப்படி கிண்டி விட்டுற வேண்டியதுதான். பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சீனி அள்ளி போட்டுக்கிறோம். அந்த இருக்கு பாருங்க சீனி. பாருங்க மக்களே, நம்ம இப்போதைக்கு நொங்கு பால் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ ஒரு இது செஞ்சுருக்கோம். அது என்னது, ஒரு பாத்திரம் நிறையா செஞ்சுருக்கோம். நல்லா குளு குளுன்னு இருக்குது. வெயிலுக்கு இப்போ போட்டு வெளுத்து வாங்குறது வேலை. கிளாஸ் தான் அப்படியே இந்த கிளாஸை தூக்கி இங்கனுக்குள்ளே வச்சு பாருங்க, நொங்கு பால் ரெடி. நல்லா தெரியுதா?
ஏ பிளர்ராக தெரியுது. என்னடா அது?
வீடியோக்கு போ.
ஆ வந்துச்சு. வச்சுக்கிட்டு.
ஆ மகளே, நம்ம நொங்கு பால் செஞ்சு முடிச்சாச்சு.
ம்.
நானாக செஞ்சது. குடிச்சு பார்க்க போகிறேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மகளே. பாருங்களேன் அந்த நொங்கு எல்லாத்தையும். இது பாருங்க நொங்கு, நம்ம அந்த பாத பிசெல்லாம் போட்டதெல்லாம் செம்மையாக இருக்குது. பாருங்க, இந்த சம்மருக்கு சரியானது. நொங்கு அடைஞ்சால் மறக்காமல் நொங்கு பால்லாம் போட்டு சாப்பிட்டு பாருங்க. இப்போ தான் நம்ம வீடியோ பார்க்கணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்தது வீடியோ நம்ம சம்மர் இருக்குதுங்க, நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அடுத்த வீடியோ நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.